பொதுவாகவே ஜென்மத்துல வந்து குரு பகவான் வரும் பொழுது சின்ன சின்ன குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதிதான். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்துல உங்களுடைய சொந்த தேவைகள் பூர்த்தியாகாம தேவையில்லாத விரயம் ஏற்படக்கூடிய சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது. இருந்தாலும் இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பாக்கியங்களையும் பண வரவுகளையும் அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விதி. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள்ல தடை ஏற்பட்டதுன்னு வைங்களே, அந்த தடைகளை எல்லாம் அடியோடு தகர்த்தெறிந்து நல்ல குடும்பத்துல நல்ல இடத்துல நல்ல வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு. குரு பார்வை அப்படிங்கிறது மூன்று விதமான பார்வை. ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக மூன்று இடத்தை வந்து மூன்று ஸ்தானங்களை பார்வை செய்யறதுனால நல்ல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய ராசிக்கு பகை கிரகமாகவே இருந்தால் கூட தொகை அப்படிங்கிற வருமானத்துல வந்து உங்களை வந்து தரம் தாழ்த்தாமல் காப்பாற்றக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த மாதிரி பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு, அதாவது கற்றவர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு மனதார உதவக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ஜென்மத்துல குரு பகவான் பயிற்சியாகிறாரு. பொதுவாகவே ஜென்மத்துல வந்து குரு பகவான் வரும் பொழுது சின்ன சின்ன குழப்பங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதிதான். வேறு வகையான அம்சங்களை வந்து ஓரளவு மாற்ற முடியும், விதியை மாற்ற முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஜென்மத்துல வரக்கூடிய இந்த குரு பகவான் தேவையில்லாத குழப்பங்களை வந்து கொடுப்பார் அப்படிங்கிறத விட உங்களுக்கு நீங்களே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய, வழக்கமான வாழ்க்கையில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுவும் உங்களுடைய ராசி அதிபதிக்கு பகை கிரகமா இருக்கிறதுனால தொகை சம்பந்தப்பட்ட வருமான விஷயங்கள்ல எதிர்பார்த்து ஏமாந்து போகக்கூடிய அல்லது தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய, இன்னைக்கு கிடைக்க வேண்டிய அந்த பண வருமானம் நாலு நாள் கழிச்சு கிடைக்கக்கூடிய சூழல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்துல உங்களுடைய சொந்த தேவைகள் பூர்த்தியாகாம தேவையில்லாத விரயம் ஏற்படக்கூடிய சூழலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது. நாலு பேரோடு சேர்ந்து ஹோட்டலுக்கு போனால் கூட அந்த நாலு பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நாலு பேருமே பில்லு கொடுக்கற மாதிரி பாக்கெட்ல கைவிட்டு நடிப்பாங்க. ஆனால் நீங்க தான் உண்மையாலுமே பில்லு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும்ங்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன செலவு அல்லது சின்ன சின்ன விரயங்கள் அல்லது சின்ன சின்ன சங்கடங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது மறுக்க முடியாது.
இருந்தாலும் இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு பாக்கியங்களையும் பண வரவுகளையும் அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான விதி. அந்த வகையில ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த குரு பகவான் பொன்னவன் மன்னவன் புத்திர காரகன் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து காரகத்துவம் பெற்றிருக்கிறதுனால இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மிதுன ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு திருமணமாகி நீண்ட வருடங்களாக புத்தர பேரு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கொடுக்கக்கூடிய, அதாவது ஆரோக்கியமான புத்தர பேரு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையும். இன்னும் சில பேருக்கு ஏற்கனவே புத்தர பேர் இருந்து அந்த புத்திரர் வகையில தேவையில்லாத தொல்லை இருந்துன்னு வைங்களே, அந்த தொல்லைகளை அடியோடு கிள்ளி எறியக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பார்வை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இன்னும் ஒரு சில குடும்பங்கள்ல, அதாவது இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை மதிக்கக்கூடிய பிள்ளைகள் பெத்தவங்களை அவ்வளவுக்காக மதிக்கிறதில்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இந்த குரு பார்வை புத்திரஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகள், அதாவது மற்றவங்க கிட்ட பெத்தவங்களை பத்தி பெருமையாக பேசப்படக்கூடிய சூழல்களை அருமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை அமையுங்கிறது சந்தோஷமான விஷயம். இந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாத தொல்லை, தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத பார்வை, சின்ன சின்ன விஷயத்தை கூட அதாவது ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கக்கூடிய அளவுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க இல்லையா, அந்த சங்கடங்களை எல்லாம் அடியோடு விலக்கி சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்புல ஐந்தாம் பார்வை இருந்துட்டு இருக்குது. இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள்ல தடை ஏற்பட்டதுன்னு வைங்களே, அந்த தடைகளை எல்லாம் அடியோடு தகர்த்தெறிந்து நல்ல குடும்பத்துல நல்ல இடத்துல நல்ல வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு. அதாவது மற்ற பார்வையை விட ஏழாம் பார்வை அப்படிங்கிறது சரி சப்தம பார்வையா இருக்கிறதுனால நல்ல நல்ல விஷயங்களை நாள் முழுவதும் செய்யக்கூடிய, வருடம் முழுவதும் உங்களுடைய வைராக்கியங்களை வெல்லக்கூடிய, வருடம் முழுவதும் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கலகலப்பான சூழல்களை ஏழாம் இடத்து பார்வை நிச்சயமாகவே கொடுக்கும். இதே குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பயிற்சியாகி இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் பிதா ஸ்தானமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ பிதா வழி உறவுகள்ல ஏதாவது சங்கடம் இருக்கும் இல்லையா, அல்லது சண்டை சச்சரவு இருக்கும் இல்லையா, அல்லது நீண்ட நாள் வழக்குகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீண்ட நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் நல்ல முடிவுகளை சந்திக்கக்கூடிய, சாதகமான முடிவுகளை சந்திக்கக்கூடிய, அந்த வழக்குகள் உங்களுக்கு மிகப்பெரிய தீர்ப்புகளை கொடுக்கக்கூடிய உறவுகள் வகையில பிதா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகள் மிகுதியாகக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது. ஆக மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ஜென்ம ராசிக்கு வர்றதுனால ஒரு சில சங்கடங்கள் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் குரு பார்வை அப்படிங்கிறது மூன்று விதமான பார்வை.
ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக மூன்று இடத்தை வந்து மூன்று ஸ்தானங்களை பார்வை செய்யறதுனால நல்ல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய ராசிக்கு பகை கிரகமாகவே இருந்தால் கூட தொகை அப்படிங்கிற வருமானத்துல வந்து உங்களை வந்து தரம் தாழ்த்தாமல் காப்பாற்றக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது. இந்த குரு பயிற்சியால கிடைக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே நீங்கள் உண்மையாக சந்திக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை நாள்ல பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது, குரு ஓரைகள்ல வந்து முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது, இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில வம்சாவளி தெய்வமா விளங்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சியில நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பமே குதூகலம் அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்க முடியும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.